நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
செந்தில் பழகிய பிறகு அவர் இந்த புதுக்கோட்டையில் யாரை பற்றி எப்போதும் குறை சொன்னதே கிடையாது. எல்லாரும் அவருக்கு வேண்டியவர்கள். தலைவர் வந்தாலும் இளைஞரணி செயலாளர் வந்தாலும் இந்த இல்லத்திற்கு அழைத்து வந்து அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை செய்வது நான் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற அனைவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட செந்தில் மறைந்திருக்கிறார். இப்போது நம்முடைய உத்தரவாகவே சொன்னார் கவிதைப்பித்தன், அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று. நிச்சயமாக அனைத்து பேருமே ஆதரவாக இருப்போம். அவருடைய உயர் சொல்லி.
கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.